அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வண்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சேனலில் தான் வந்து நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி கஸ்டமர் ரிவ்யூ பண்ணியிருப்போம். ஒரு லாங் டைம் ஒரு டிராக்டர், கிட்டத்தட்ட ஒரு 55 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டிராக்டர் இன்னுமே வந்து ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்து ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியல் குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒரு இதில் இருக்குது. கஸ்டமர் சைட்லேருந்து இது எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, இவ்வளோ நாளாக இந்த வண்டியை வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ணா தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வச்சு இப்போ ஓன் பண்ணுறாங்க கரண்டாக. இப்போ அவர்கிட்ட நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஒரு டிராக்டர் லவர், அதாவது நம்ம இவ்வளோ வருஷமாக வந்து ஒரு சூப்பரான வகையில் ஒரு மெயின்டைன் பண்ணுற யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்கண்ணா, உங்கள் பேர், எந்த இடத்துலங்கண்ணா இருக்கீங்க?
வணக்கம். என் பேர் விஜயகுமார்.
ஓகே,
நான் வந்து தரடுபாளையம் வடக்காடு நடராஜகோபுரத்தில் இருக்கேன். நடராஜகோபுரம்னு சொல்லுவாங்க இந்த இடம் பேர்.
சரி சொல்லுங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் நிறைய இடத்துல வீடியோ பண்ணியிருக்கோம். எல்லாமே புது வண்டி தான். மேக்ஸிமம் நாங்கள் பண்ணது எல்லாமே புது வண்டி, வேறு வேறு இதில் தான் பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து இந்த மகேந்திரா 275 இது வரைக்கும் நம்ம சேனல் அதிகம் நான் வீடியோ போட்டிருக்கவே மாட்டேன். பட் ஃபஸ்ட் டைமாக அதுவும் நீங்கள் இவ்வளோ ஒரு 55 வருஷமாக வந்து ஒரு வச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது எனக்கே ஒரு இதாகிடுச்சு. இப்போ இந்த வண்டியை பற்றி சொல்லுங்கண்ணா, எப்படி இந்த வண்டியை இவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது சொல்லிடுங்கண்ணா.
ஆக்சுவலாக அந்த வண்டி எடுத்தது 1968 எடுத்தாங்க. எங்கள் கொள்ளு தாத்தா எடுத்தாங்க அந்த வண்டி. தாத்தாக்கு அப்புறம் தாத்தா வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தாத்தாக்கு அப்புறம் நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட அவங்க ஒரு அப்போ ஒரு 15 ஏக்கருக்கு மேலே ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் ஒரு 20 15 வருஷமாக ஒரு பாதி குறைஞ்சி ஒரு 8 ஏக்கரா ஓடிட்டு இருக்குது. மித்ததெல்லாம் ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணி தாத்தா வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நானும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஓரளவுக்கு.
எப்படிங்கண்ணா அந்த கிரேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு சிலர் ஒரு 10 வருஷம் ஒரு வண்டியை வச்சுக்கிறதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது இப்போ இருக்கிறதுல. அதுவும் 10 வருஷமாக நல்ல பர்ஃபார்மன்ஸில் வச்சுக்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதே இப்போ இருக்க காலத்தில் நீங்கள் ஒரு 55 வருஷமாக இன்னுமே ரன்னிங் கண்டிஷனில் வச்சுருக்கீங்களே, அது என்ன எப்படிங்கண்ணா அது?
இதில் வந்து ஒரு பேஷன் வந்து தாத்தாவுக்கு இந்த வண்டி மேலே ஒரு இது ஆரம்பம் வந்து தாத்தா வந்து ஒரு பேஷன். தாத்தா கூடயே இருக்கிறனால எனக்கு தாத்தா பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணல, அதே மாதிரி எனக்கும் ஒரு அதே ஒரு அட்ராக்ஷன் மேலே. வண்டியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லா ஒர்க்குக்கும் எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குது. எல்லாம் பண்ண எல்லா யூசேஜையும் கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது என்னன்னு தெரியல, அது அப்படியே தாத்தா எப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நாங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வர வண்டியெல்லாம் நிறையா டெக்னாலஜி வந்துச்சு, எல்லாமே சென்சார் அது இதுன்னு எக்கச்சக்கமான டெக்னாலஜி வந்துருச்சு.
ம் ம்
நீங்கள் ஒரு 55 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாமே ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். 55 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். இப்போ அவங்க பெரிய பெரிய கம்பெனியாக வளர்ந்துட்டாங்க.
ம்
அப்போ இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி ஒரு டெக்னாலஜி என்ன இருக்கோ அதை வச்சு தான் வண்டி வச்சிருப்பாங்க.
ம்
இப்போ 2024 வந்துருச்சு இல்லையா?
ம்
இப்போ ஷோரூமில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விதவிதமான வண்டிலாம் இருக்குது.
ம்
இப்போ அப்போ இருந்து இப்போ நீங்கள் மற்ற வண்டிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சார் நம்ம வண்டி தான் இப்போ இருக்குது, இப்போ அந்த வண்டிலாம் ஓட்டினா இனிமேல் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு தாட் வந்துருக்குல்ல, அதை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
ம் ம் இப்போ வர லேட்டஸ்ட்லாம் பவர் ஸ்டேரிங் இருக்குது. இருந்தாலும் இப்போ எங்களுதே பவர் ஸ்டேரிங் மாதிரி ஃபுல் அண்ட் கண் நல்லா நீட்டாக இந்த எண்டுலாம் கரெக்டாக ஃபுல்லாக க்ரீஸ் அடித்து ஃபுல்லாக எப்பயும் ஃப்ரீயாக எப்படி பவர் ஸ்டேரிங் யூஸ் பவர் steering அளவுக்கு வரலைனாலும் பவர் ஸ்டேரிங் அளவுக்கு இருக்குது. இப்போ ஆட்டோமேட்டிக் டெப்த் இதில் இருக்காது. ஏன்னா வண்டி ஒரு லோடு பிடிச்சின்னா இதை வந்து டெப்த் இங்கே நம்ம லைட் பேர் தூக்கினா தான் வண்டி மூவ் ஆகும். ஆனால் இது ஒரே ஒரு டெப்த் வச்சா ஒரே அளவாக தான் வரும். ஆனால் இப்போ லேட்டஸ்ட் வண்டியில் கொஞ்சம் லோடு பிடிச்சாலும் ஆட்டோமேட்டிக் தூக்கிடும், அந்த இடத்துல உழவு வராது. ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் உழவு பிடிச்சா அதே அளவு தான் வரும்.
இது ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
பெஸ்ட்டு எதுனா இப்போ ஆட்டோமேட்டிக் வண்டியில் உழவு லோடு பிடிச்சினா உடனே தூக்கி விடணும். ஆட்டோமேட்டிக்காக அதே மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். பட் இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹைட்ராலிக்கில் கை வச்சு தூக்கி விடணும். பட் இது இது அது ஓல்டு, இதை லேட்டஸ்ட் வந்து வைக்க தேவையில்ல ஆட்டோமேட்டிக். ஆனால் உழவு வந்து அந்த இடத்துல தூக்கிவிட்டு அந்த இடத்துல உழவு வரும், உழவு வராது. நம்ம ஓரம் போகலாம் உழவு பிடிச்சா ஒரே உழவாக தான் வரும். இது அப்படி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைட்டாக தூக்கிக்கணும் அந்த இடத்துல.
நான் இப்போ வந்து நீங்கள் உழவு அப்படின்னு சொல்லும்போது இழுவை திறன் எப்படி இருக்குங்க?
ம்
இப்போ அந்த காலத்துல இருந்து ஏன்னா மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ம்
இப்போ ஒரு 55 வருஷமா இந்த இது மர்க்காலாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
2 பேர் 3 பேர் ஏறினாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது.
மக்காலில் ஏறி பானட்டில் ஏறி நிற்கலாம். ஏறி
அதான் இப்போ அப்படிங்கும்போது வண்டியோட இழுவையெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது இப்போ இருக்கிறதுக்கு?
இழுவெல்லாம் அதே தாங்க. இழுவை பொறுத்த வரைக்கும் அதே இதுதான். இப்போ நம்ம வந்து எல்லா கலப்பையும் போட்டு ஓட்டுறோம். இழுவெல்லாம் பொறுத்த வரைக்கும் தான். வண்டி கொஞ்சம் சொகுசாக ஓட்டுறதுக்கு பவர் ஸ்டேரிங், ஆட்டோமேட்டிக் பின்னாடி திரும்பி பார்க்கல டெப்த்து, ஆட்டோமேட்டிக் டெப்த் இருக்குது. அது அதில் வந்து இதில் இல்லை, அவ்வளோதான். பட் அதிகமாக வாடகைக்கு ஓட்டுறீங்க எல்லாம் தேவை. நம்ம சொந்த ஓட்டுறதுக்கு நமக்கு இது பிரச்சனை இல்லை. ஒன்ஸ் பிடிச்சா ஒரே ஒரு ரெண்டு உழவு ஓட்டினா கப்புன்னு வரும், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ வந்து உழவு அப்படிங்கும்போது இம்ப்ளிமெண்ட் அடுத்ததாக போவோம்.
ம்
இப்போ என்னென்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
9 5 5 யூஸ் பண்ணுறோம். ரொட்டேட்டர் யூஸ் பண்ணிக்கிறோம், ஒத்த கலப்பு யூஸ் பண்ணுறோம். அப்புறம் நம்ம பரம்பழம் யூஸ் பண்ணி பரம்பழம் நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இம்ப்ளிமெண்ட் இதுதான். பட் டைலர் யூஸ் பண்ணிக்கிறோம். சொந்த யூஸ்க்கு எல்லாமே எல்லா பர்பஸ் எல்லா பர்பஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் எங்களோட இதுக்கு.
எப்படிங்கண்ணா இருக்குது இப்போ பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது உங்களுக்கு ஃபீல்டில்? 5 கலப்பையாக இருக்கட்டும், 9 கலப்பை, கலப்பை ஐட்டம், டிப்பர்லாம் வந்து எப்படி இருக்குது உங்களுக்கு ஃபீல்டில் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது?
ம் ம் இப்போ வந்து இப்போ வந்து என்னென்னா எல்லாருமே வந்து உழவு வந்து அதிகமாக பவர் ஆகாமல் வந்து 3 இன்ச்சு குழுவு போடுவாங்க. நம்ம வந்து 2.5 குழுவு தான் போடுறோம். அப்போ தான் கொஞ்சம் டெப்த்து கொஞ்சம் கீழே கொஞ்சம் உழவு ஆழமாக வரும்.
ம்
அதுக்கு பதிலாக அது வந்து நம்ம லோ செகண்ட் லோ தேர்ட் போட்டு ஒரு 16 RPM வச்சா 15 RPM வச்சா ஃபுல்லாக ஓரளவுக்கு போகும். இப்போ அதோட வந்து 5 கலப்பை வந்ததுலேருந்து 9 கலப்பைக்கே வேலை அதிகம் இல்லை. அதில் பிடிச்சி லோ செகண்ட், அது லோ செகண்ட் போட்டால் போதும்.
ம் ம்
2 உழவு ஓட்டினா போதும், அவ்வளோ ஃபுல்லாக ஆக்குவே. அதுக்கப்புறம் மேலாவ 5 கொக்கி கலப்பையில் அந்த மல்லை ஒரு ஒரு ஓட்டு ஓட்டினா தீர்ந்து போச்சு. அந்த பாரு பராகுது மூடிக்கும் ஓரளவுக்கு, அவ்வளோதான்.
ம் ம்.
அதுக்கு வந்து நமக்கு நம்ம எவ்வளோ செகண்ட் போட்டு போட்டால் பிடிச்சா எந்த அளவுக்கு உழவு வருமோ அந்த அளவுக்கு வரும் நமக்கு.
இப்போ டிப்பரோட இழுவெல்லாம் எப்படிங்கண்ணா? லோடு வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு இழுக்கிறது இது?
இப்போ வர ஈச்சர் 585 485 இழுக்கல மேட்டில், அது நம்ம 275 தூக்கிட்டு வந்து இழுத்துட்டு வந்துருச்சு. நம்ம அதே வந்து நம்ம இங்கே மண் அடிச்சிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 150 நாள் மண் அடிக்கும்போது அதில் வந்து மேடர் லோ போட்டு லோ செகண்ட் போட்டால் அது வாக்கு முள்ள மேலே வந்துடுது.
ம் ம்.
இழுவிக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் இப்போ தான் ரொம்ப நாளாக கொஞ்சம் ஹீட்டாக லைட்டாக ஆரம்பிக்குது. மித்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 36 கத்தி தான் ஓடிட்டு இருக்குது.
ஆ ஆ.
ம் ம்
சரிங்கண்ணா. இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட்ஸு, இந்த RPM, gear ratio இப்படின்னு வரும்போது அடுத்ததாக நம்ம என்ன கேட்போம்னா மைலேஜ் தான்.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ என்னதான் ஒரு வண்டி எடுத்தாலும் நம்ம எக்கனாமிக்கலாக வந்து நம்ம ஒரு ஒரு அவருக்கு ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம எல்லா வாடகைக்கே ஓட்டுறோம்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
இந்த செலவெல்லாம் போய் நமக்கு ஒரு அமௌண்ட் மீதி ஆகும்னா எங்கே நம்ம குறையணும் அப்படின்னா டீசலில் மைலேஜ் வந்து குறைஞ்சாதான் நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து மீதி ஆகும் இல்லையா?
ம் ம்.
அந்த வகையில் உங்களுக்கு மைலேஜ் வந்து எப்படி போகுது உங்களுக்கு இந்த வண்டிக்கு?
மைலேஜ் போனால் ஒரு 3 லிட்ரு போகுங்க.
3 லிட்டர் தான் எல்லாத்துக்குமே.
3 லிட்ரு போகும். எல்லாத்துக்கும் ஒரு 3 லிட்ரு தான் போகும். 3 லிட்ரு 3 மேக்ஸிமம் 3 3.5 அவ்வளோ தான் போகும்.
ம் ம்.
பெருசாக அதிகம்லாம் போகாது. அதுவும் வரலில் ஓட்டும் போது 2.5 3 ரொம்ப 3 தான் 2 3 தாங்க உள்ள போகும். ரொம்ப ஈரமாக வச்சு ஓட்டும் போது தான் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசல் போகும். பெரிய அதிக டீசல்லாம் 4 3.5க்கு மேலாம் போகாது.
அதான்.
அவ்வளோதான் இதுக்கு.
அதே மாதிரி இப்போ ஒரு வண்டி மார்க்கெட்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வண்டியோட லுக்கு, வண்டியோட பர்ஃபார்மன்ஸை தவிர அதோட சர்வீஸ் சப்போர்ட் வந்து நல்லா இருக்கணும்.
ம் ஆ ம்
ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்கட்டும், சர்வீஸ் சப்போர்ட்டு இதெல்லாம் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த வண்டி வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு எவ்வளோ நாள்னாலும் சஸ்டைன் பண்ணும்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு 55 வருஷமாக வச்சிருக்கீங்க, ஆனால் இன்னும் ஓடுது அப்படின்னா எப்படியும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சில பார்ட்ஸ்லாம் போயிருந்திருக்கும்.
ம்
இப்போ கிளச்சாக இருக்கட்டும், இப்போ ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் போகும், கண்டிப்பாக போகும்.
ஆமாம்,
இப்போ இன்னுமே அதோட ஸ்பேர் அவைலபிலிட்டி உங்களுக்கு எப்படி கிடைக்குதா, எப்படி இருக்கு நீங்கள்?
இது ஓரளவுக்கு எல்லாம் ஸ்பேர்ஸ் கிடைக்கிது. ஹைட்ராலிக் பெட்டுக்கு மட்டும் இன்னும் கிடைக்கல. இருக்க ஒரு சேலம் போய் ஒரு தடவை பஞ்சாக ஒரு ஓரிங் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறேன்.
ம்
அடிஷ்னல் ஹைட்ராலிக் பெட்டு ஒன்று வச்சுருக்கிறேன். ஸ்பேர்ஸ் போனால் கழட்டி போட்டுக்கலான்னு. அவ்வளோ. சில அந்த லாக்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த லாக்லாம் இருந்தது இங்கே இருந்தது, அதெல்லாம் தேஞ்சு போச்சு, எல்லாம் கிடைக்கல.
ம் ம்
அதை மட்டும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அதை க்ளோஸ் பண்ணால் இப்போ என்னென்னா டிப்பர் தூக்கும்போது அடித்து அந்த கையை அடித்து மேலே தூக்கும். அதை அடைச்சா அதை க்ளோஸ் பண்ணிட்டா டக்குன்னு இது மட்டும் தூக்கும்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அதெல்லாம் சிலது கிடைக்கல. பட் இருந்தாலும் எங்களுக்கு இந்த எனக்கு என்னமோ இந்த என்னோடய பெட், இந்த போல்டு பெட்டே எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது.
ம் ம்
அதான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். புதுசாக ஓட்டுறீங்க டக்குன்னு ஓட்ட தெரியாது, டக்குன்னு யூஸ் பண்ண தெரியாது.
ம் ம்.
இது நாங்கள் ஆரம்பத்துலேருந்து நானும் சின்ன வயசுலேருந்து ஓட்டி பழகிட்டால இதே அப்படியே இருக்குது.
அண்ணா இப்போ வந்து நீங்கள் நிறைய வண்டி பார்த்துருப்பீங்க ஃபீல்டில். இப்போ லேட்டஸ்ட்டாக எக்கச்சக்கமான வண்டி ஏதோ பேர்லாம் வச்சுலாம் வண்டி வந்துருச்சு இல்லையா? இப்போ நீங்கள் இந்த பழைய வண்டிக்கும் புது வண்டிக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்க கரண்ட்டாக?
கரண்ட்டாக வந்து பார்க்குறேன்னா இப்போ வர நம்ம மகேந்திராவே பார்க்குறேன், மக்காடெல்லாம் அந்தளவுக்கு ஏறி நின்னா தாங்காது. பானட்டில் நான் ஏறி நிற்கலாம், எதுவும் ஆகாது. இப்போ ஏறினா வளைஞ்சு அப்படியே ஒடுங்கி போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இப்போ வந்து 15, இப்போ வந்து 55 இயர்ஸாக இந்த வண்டி வருது, இவ்வளோ வருது.
அதான்
ஆனால் இப்போ வர வண்டி அந்த அளவுக்கு வருமா வராதா தெரியாது. இப்போ வந்து லக்ஸுரிஸ் போகிற மாதிரி அதுவும் ஒரு குறிப்பிட்டலாம் டக்குன்னு போயிடுமே. இப்போ முன்ன மாதிரி புது இப்போ வர வண்டியை மெயின்டைன் பண்ண கூட அந்த அளவுக்கு லைஃப் வராது. ஓல்ட் is கோல்டுங்கிறாங்கல்ல, இப்போ அது வரைக்கும் இது தாங்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த இரும்பு வேறு சீல்டோட இருக்குது, எல்லாமே எல்லாமே சீல்டோட தான் எதுவுமே இருக்குது. வந்து அந்த சிடியாக இருந்தாலும் சரி எல்லாமே இந்த ஏர்டூம்லாம் பாருங்க இது மாதிரி இருக்கும். அது பைப் மெலிசாக தான் இருக்கும், பட் அதோட குவாலிட்டி இருக்குது. ஆனால் இப்போ வரது குவாலிட்டி இருக்காது, தட்டினா விழுந்தும், ஒடுங்கி போயிடும்.
ஆமாம் ஆமாம். இப்போ நிறைய புதுசாக நம்ம பண்ணுறாங்க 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 நிறைய லக்ஸரிஸ் தான் கொண்டு வராங்க. ஆனால் அந்த ஒரு குவாலிட்டியாக இருக்கட்டும் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ பார்க்கறதுக்கு பல பலன்னு இருக்க தவிர இப்போ இந்த மரக்கால்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
ம் ம் ஆமாம்
நம்ம தட்டினாலே வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதால மரக்கால் உதற ஆரம்பிக்கும்.
ஆமாம்
இதெல்லாம் பாருங்க, இது வந்து எவ்வளோ பார்த்தாலே தெரியுது அந்த ஃபீல் வந்து எவ்வளோ ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பேனட்டாக இருக்கட்டும், ஒரு 55 வருஷமாக இன்னும் இந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதே அது பெரிய விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா நிறைய வண்டி நம்ம பார்த்துருக்கோம். இந்த வண்டி வந்து எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பட் இருந்தாலும் இன்னுமே வந்து இதோட மெட்டீரியல் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் வந்து லைட்டாக போய் இடிச்சிங்கனாலே இதெல்லாம் டென்ட் ஆகி போயிடும். இப்போ வர பேனட்டு எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ஆமாம்
ஏர் டூ மார்க்கெட் எல்லாம் கிளாஸில் போட்டானு லைட்டாக அடிச்சினாலும் உடஞ்சி போயிடுது.
ஆமாம்.
அது நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்கவும் மாட்டேங்குது. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்ம உடஞ்சி ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட நல்லா கிடைக்கவும் மாட்டேங்குது. இந்த மாதிரி வந்து நிறையா இது வந்துருச்சு. பட் இந்த ஆக்சல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ இது பம்பர் மாதிரி எக்ஸ்ட்ரா சேஃப்டியை போய் இடிச்சாலுமே ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அது இப்போ தான் நாங்கள் ஆக்சுவலாக பம்பரை போட்டோம்.
இது அந்த அளவுக்குலாம் அது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி மெயின்டனும் அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த பெட்டி வந்து மெயின்டைன் வந்து சைடு பாக்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம்.
இன்னொருத்தராக இருந்தால் இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியல. அதான் அதான்.
இதற்குள்ளார வந்து 6 volt 6 volt 12 battery இருந்தது.
ம்
அந்த பேட்டரி இப்போ வந்து நிறுத்திட்டாங்க. அந்த பேட்டரி இல்லாதனால தான் சரி 12 வோல்ட் பேட்டரி கரெக்டாக வாங்கணும்னா சைடில் மட்டும் பாக்ஸ் மட்டும் சைடில் வச்சிருக்கு. மித்தபடி வண்டியில் வந்து அப்படியே தான் இருக்குது. பட் எந்த ஸ்பேர்ஸ் பார்த்தாலும் ஃபுல்லாக ஒரிஜினாலிட்டி தான் போடுறது.
அதான். அதே மாதிரி இப்போ டயர்லாம் வந்து எவ்வளோ வருஷம் வந்து மாத்துறீங்க? இது வரைக்கும் ஒரு 55 வருஷத்துல எத்தனை டைம் மாற்றிருப்பீங்க டயர் மட்டும்?
ஓ, இது நாலாவது சிஏ டயர், நாலாவது சிஏ டயர், நாலாவது டயர்.
நாலாவது.
ஒரு வருஷம் கரெக்டாக ஒரு 11 வருஷம் 12 வருஷம் வரும் ஒரு டயர்.
இப்போ வண்டியோட ஹேண்ட்லிங்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது உங்களுக்கு ஃபீல்டில்?
ம் ம் ம்
அதாவது மூலையில் கட் ஆகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் எப்படி இருக்குது? மூலையில் ஒரு வண்டி கட் ஆகுனா பார்த்தீங்கன்னா டயர் சுற்றிட்டு அங்கேயே நின்றும்.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி இருக்குது?
அதெல்லாம் ஓட்டுறதை பொறுத்து தான் கரெக்டாக நம்ம வந்து கரெக்டாக நம்ம லெவல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரேடியாக டெப்த்து கொடுத்தா டப்புனு எந்த வண்டி புது இப்போ வர 55 ஹெச்பியாக இருந்தாலும் வேணாம்.
கண்டிப்பாக நின்றுரும்.
அது நான் ஒவ்வொரு நம்ம ஓட்டும் போதே அந்த லெவல் மீடியமாக வச்சுட்டு கரெக்டாக வரும். போகிற சுற்றி உழவு ஓட்டும் போது மட்டும் டெப்த்தை கீழே இறக்கி விட்டு லோ செகண்ட் போட்டு பொறுமையாக அந்த ஸ்லிப் ஆகாத அளவுக்கு பொறுமையாக ஓட்டினா நல்லா உழவு வருது ஃபுல்லாக. நம்ம வண்டி ஓட்டுறதுலையும் இருக்குது. நம்ம வண்டி வாங்கிட்டா எல்லாரும் ஸ்டேரிங் திருப்பினா முடியாது.
அதான்.
அதுலேயும் லெவலாக கரெக்டாக ஓட்டணும் எதையுமே
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா உங்களுக்கு?
அப்படி இருக்குது. ஏதோ மகேந்திரா பார்த்து ஒரு ஆஃபர் கன்சிடர் பண்ணாங்கன்னா வண்டி புது வண்டி எடுக்கலான்ட்டு ஒரு 575, இது 575ல பார்த்து எடுக்கலான்ட்டு.
பட் எல்லாம் வந்தாங்க ஏற்கனவே வந்து வந்து எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. சென்னையிலேருந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்து பார்த்தாங்க. 55 வருஷமாக ஒரு வண்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க.
ம் ம்
ஏற்கனவே பரந்தாமனும் ஃபோட்டோ எடுத்து யாரோ சென்னையெல்லாம் அனுப்பிவிட்டா அப்படி. நான் ஏற்கனவே வந்து மெயிலும் பண்ணியிருக்கிறேன். பட் கன்சிடர் பண்ணாங்கன்னா ஒரு வண்டி எடுக்கலாம்னு ஐடியா இருக்குது.
இருக்கிற ஒரு கரண்ட், அதாவது நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2024ல இருக்கும். ஒரு டிராக்டர் வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ புது வண்டியாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி, அதாவது 100ல் ஒரு 10 பேர் தான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் அப்படின்னா அந்த 100ல் ஒரு 10 பேர் தான். மற்ற 90 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் போட்டு ஓட்டுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஓரளவுக்கு என்ன சொல்றது மெயின்டெனன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப என்ன கம்மியாக போயிடுச்சு. இப்போ புது புது வண்டியாக வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஓட்டிட்டு நம்ம தள்ளி விட்டு போயிடலாம் வண்டியை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க இப்போ இருக்க ஒரு சுச்சுவேஷனுக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப நாளாக வச்சு ஸ்பேர் பார்ட்ஸ் தேடணும் அப்படிங்கிற நிறைய ஒரு இஷ்யூ இருக்கிறதுனால அப்படி வந்துட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 55 வருஷமாக இன்னுமே ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இன்னைக்கு விற்றாலுமே இது ஒரு அமௌண்ட்டுக்கு போகும். அதாவது ஓல்ட் is அண்ணா சொல்ல மாதிரி ஓல்ட் is gold தான் அது வந்து அப்படி சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதாவது ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் மகேந்திரா டீமில் யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த டீமுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரு இதுக்குன்னே நீங்கள் ஒரு அவார்ட் கொடுக்கலாம். ஒரு 50 வருஷம் வந்து நீங்கள் ஒரு வண்டியை தாண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, அதுவும் ரன்னிங் கண்டிஷன் இருக்குன்னா உங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கனால தான் இன்னுமே அவங்க மாற்றாமல் இந்த வண்டி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து லேட்டஸ்ட்டாக ஏதாவது மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதாவது இந்த வீடியோ வந்து அவங்க டீமுக்கு எதாவது சர்க்குலேட் பண்ணுங்கள். இவர் வண்டி எடுக்கிறாரு, நீங்கள் பார்த்து உங்களால் என்ன ஆஃபர் பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக வண்டி எடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யார் ஒரு வண்டியை இவ்வளோ நாளாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஆனால் ரொம்ப நன்றிங்கண்ணா. அதாவது வண்டியை பற்றி நிறைய தகவல் சொல்லியிருந்தீங்க.
நன்றிங்க. ஓகே.
அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களோட நாலேஜுக்கு என்ன இருக்கோ அதை பற்றி கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.